முல்லை வாயிலிருந்து வருகை தந்திருக்கும் திருமதி ஏ வள்ளி அம்மையாரை கவிபாட அழைக்கிறேன்.
சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா நடத்தும் உலக சாதனை சிறப்பு கவியரங்கம் தொடர் நிகழ்ச்சியை நிர்வகித்து நடத்தி கொண்டிருக்கும் நீலகண்டன் தமிழன் ஐயா அவர்களுக்கும் பவானி அம்மா அவர்களுக்கும், இங்கு சிறப்பு விருந்தினராக வந்துள்ள ரஹீமா அம்மா அவர்களுக்கும் மற்றும் இங்கு பங்கு கொண்டிருக்கும் அனைத்து கவிஞர்களுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பல துறைகளில் பல நாடுகளில் இருந்து நம்மை இணைத்து இணைந்து தம் பெருமையை உரைக்கச் செய்த தமிழ்தாயை வணங்கி என் கவியை துவங்குகிறேன். இவ்விடம் நான் கூற வந்துள்ள கவிதையின் தலைப்பு திசை எங்கும் தமிழ் முழக்கம். பாரெங்கும் உலாவரும் தமிழ் மொழியே பரவட்டும் எட்டு திக்கும் உந்தன் வெற்றி முழக்கம். தித்திக்கும் தமிழின் இணையில்லா சுவை தரணியெங்கும் அறிந்திட செய்வோமே தமிழ் முழக்கம். எண்ணற்ற தமிழனின் மிகுந்த தமிழ் பற்றை எல்லையின்றி சென்றிடவே செய்வோமே வெற்றி முழக்கம். காதலிக்கும் தமிழை காணும் இடமெல்லாம் கண்டிடவே கைகோர்த்து வாருங்கள் செய்திடுவோம் தமிழ் முழக்கம். சிறியவரும் பெரியவரும் சிந்தையிலே தமிழ் மொழியை சிறகடிக்க செய்திடவே செய்வோமே வெற்றி முழக்கம். தொன்மையிலும் பழமையிலும் உயர்ந்திட்ட தமிழ் மொழியை தொல்லுலகும் அறிந்திடவே செய்வோமே தமிழ் முழக்கம். காற்றைப் போல் கலந்திட்ட கன்னித் தமிழுக்கு கவிப்பாடி மனம் கூடி களித்திடுவோம் வெற்றி முழக்கம். ஆழமிது அறிந்திடவே இயலாத செந்தமிழே அனைவரும் ஒன்றிணைந்து அளித்திடுவோம் வெற்றி முழக்கம். வாழ்க தமிழ், வளர்க உன் புகழ், வையகமே தமிழுக்கு தாருங்கள் தமிழ் முழக்கம். நன்றி.
அருமையம்மா, அருமை, அருமையான கவிதை. கவிதையின் கருத்தாக்கம் கவிமயமாக செழித்திருந்ததம்மா.
நன்றி அம்மா.
பாரெங்கும் உலாவரும் தமிழ் மொழியே, தரணியெங்கும் அறிந்திட செய்வோம் தமிழ் முழக்கம். சிறியவரும் பெரியவரும் சிறகடிக்க செய்வோமே வெற்றி முழக்கம். காற்றை போல் கலந்திட்ட தமிழை கவிபாடி உயர்த்திடுவோம் தமிழ் முழக்கம் என்று ஒளி கற்றை போல் ஒலித்ததம்மா உங்கள் கவிதை. இது இருளை தடுத்து தமிழின் புகழை பரப்பும் பெரு ஒளி போல் திகழ்ந்தது.
நன்றி அம்மா.
சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சார்பாக உங்களுக்கு நன்றிகளும் வணக்கங்களும் அம்மா.
மிக்க நன்றி அம்மா, மிக்க நன்றி.
முல்லை வாயில் வண்டமரும், முல்லை வாயில் வண்டமரும் தேன் குடிக்கும் சென்றுவிடும். முல்லை வாயில் வண்டமரும் தேன் குடிக்கும் சென்றுவிடும். திரு முல்லை வாயிலில் திரு முல்லை வாயில் வண்டு வரும், தேன் கொண்டு வரும். முல்லை வாயில் கவிஞர் கவிதை தேன் கொண்டு வரும், இங்கு நமக்கு தந்துவிடும், பின் சென்றுவிடும். அந்த வண்டுக்கும் இந்த வண்டுக்கும் வேறுபாடு உண்டு. அந்த வண்டு முல்லை வாயிலிருந்து தேன் அருந்தி செல்லும். இந்த வண்டு வள்ளி ஆசிரியர் என்கிற இந்த வண்டு தேனை கொண்டு வந்து நமக்கெல்லாம் தந்துவிட்டு செல்லும். அருமையான ஒரு கவிதை கொடுத்தீர்கள்.
நன்றி ஐயா.
தமிழின் ஆழத்தை கண்டுவிட இயலாது, தமிழின் ஆழத்தை கண்டுவிட இயலாது என்கிற சொற்றொடர் மூலமாக மிக அருமையான கவிதை கொடுத்தீர்கள். சிறப்பம்மா, நன்றி, வணக்கம். தொடரட்டும் உங்கள் கவிதை பயணம்.
நன்றி.
அடுத்ததாக.